வணக்கம் மலர்களே, உங்கள் சுரேஷ் பாரதி அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் விநாயகர் பற்றிய ஒரு பாடல். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க சேனங்களா.
ஓம் எனும் எழுத்தில் இருந்து ஒரு பிள்ளை வந்தானே, கணபதி நான் தான் என்று மூஷிகனில் அமர்ந்தானே. ஆவணியில் பிறப்பெடுத்த அழகு தெய்வமே, ஐந்து கரத்துடன் ஆனை முகம் கொண்டு இருப்பவனே. ஓம் எனும் எழுத்தில் இருந்து ஒரு பிள்ளை வந்தானே, கணபதி நான் தான் என்று மூஷிகனில் அமர்ந்தானே. ஆவணியில் பிறப்பெடுத்த அழகு தெய்வமே, ஐந்து கரத்துடன் ஆனை முகம் கொண்டு இருப்பவனே. அசுரர் குலத்தை வென்று வேரறுத்த மன்னவா, அண்டம் உன் கையில் மோதகமாய் உருளுது. நவகிரகங்கள் அனைத்தும் உன் ஆணைப்படி இயங்குது. இவனே நாளத்தின் முதல் தொடக்கம் என்றது. இவனை கண்டால் தடைகளுக்கொரே நடுக்கம், காணும் இடமெல்லாம் அவன் சன்னதி இருக்கும். அன்பு கடங்கும் தெய்வம் அவன் என்றே புரியுது. பக்தரை காக்கவே குளக்கரையில் கோயில் கொண்டான். மோதகம் அவள் புரியும் அள்ளி உண்டு அவன் மகிழ்ந்தான். புது பட்டாடை அவன் மேனியில் பளபளக்கும், மேனி எங்கும் தங்கம் வைரமாய் மினுமினுக்கும். ஞான கனி கேட்டு தாய் தந்தை வலம் வந்தவன், எலியின் மீதேறி ஆனந்த பவனி வந்தவன். தன்னுயிராம் கந்தனுக்கு வள்ளியை மணம் செய்தவன், வணங்கும் பக்தருக்கு இன்பமான வாழ்வு தந்தவன். அங்குசம் அவன் கரங்கள் தாங்கியே பீடிக்கும், என் இதயம் அவன் அருளுக்கு ஏங்கியே துடிக்கும். காக்கையாய் மாறி காவிரி ஓட செய்தவன், வியாசருக்கு பாரதத்தை எழுதி தந்தவன். அரசமரத்தடி விநாயகனை நாம் சுற்றிடுவோம், அரசன் போல் வாழ்வு பெற்று நாம் மகிழ்ந்திடுவோம்.
ஓம் எனும் எழுத்தில் இருந்து ஒரு பிள்ளை வந்தானே, கணபதி நான் தான் என்று மூஷிகனில் அமர்ந்தானே. ஆவணியில் பிறப்பெடுத்த அழகு தெய்வமே, ஐந்து கரத்துடன் ஆனை முகம் கொண்டு இருப்பவனே. ஓம் எனும் எழுத்தில் இருந்து ஒரு பிள்ளை வந்தானே, கணபதி நான் தான் என்று மூஷிகனில் அமர்ந்தானே. ஆவணியில் பிறப்பெடுத்த அழகு தெய்வமே, ஐந்து கரத்துடன் ஆனை முகம் கொண்டு இருப்பவனே. விநாயகா போற்றி. விநாயகர் பாட்டு பாடியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் Aram seiya virumba மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் அதிகமாக பண்ணி எங்கள் சேனலை வளர்த்தணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.